திருப்பாடல் நூற்றி இருபத்தி மூன்று விண்ணுலகில் வீற்றிருப்பவரே உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன் பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல என் கடவுளாகிய ஆண்டவரே நீர் எமக்கு இறங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும் எங்களுக்கு இறங்கும் ஆண்டவரே எங்களுக்கு இறங்கும் அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்துவிட்டோம் இன்பத்தில் திளைத்திருப்போரின் வசை மொழி போதும் இருமாந்த மனிதரின் பழி சொல்லும் போதும்